Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்பு அண்ணன் சீமான் அவர்கள் தனியாக நிற்கிறனால தான் உங்க இருக்கிற சில சில்லாண்டிலாம் ஓடி போயிட்டாங்க. இப்போ நீங்கள் மட்டும் நாளைக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல சொல்லுங்களேன், சொல்ல சொல்லுங்க, ஒரு ரூபாயே போக மாட்டேன். காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமா? காரியம் தானங்க முக்கியம். அப்ப வருங்காலங்களில் அவர் கூட்டணி வைத்து செயல்படுவதுதான் வெற்றியை நோக்கி நகர்வார். நான் சொல்ற வெள்ளை பேப்பரில் வச்சு எழுதிக்கிறேங்க. தனியாக நின்று நீ எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு ஆம்பளை மட்டும் இந்த பிள்ளையை பார்க்க முடியுமா? அது அரசியலுக்கும் பொருந்து. யாராவது ஒரு கூட்டணி வைக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த உடற்கிற சில சில்லாண்டி பயலுக, திருட்டு பயலுக, பிராடு பயலுக, பித்ராட்டம் பயலுக அங்கங்கே காசுகளை வாங்கிக்கிட்டு அவங்க எஸ்ஐ போவாங்க.
திராவிடம் திராவிடர் அப்படின்னு சொன்னா திருடன் அப்படி பொருள் அப்படிங்கிற விஷயத்தையும் முன்வைக்கிறார்.
இந்த இடத்துல அண்ணன்ட்ட நான் முரண்படுறேன். அவர் தப்பான கருத்து.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்று நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் sangathamizhan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
ம் வணக்கம்.
இப்போ வந்து சீமான் தொடர்ச்சியாக வந்து தான் தனிச்சே தான் நிற்பேன், தனித்து தான் நிற்பேன், என்னுடைய வந்து என்னோட உரிமை இதான் என் மக்களுக்கு பிடித்தது அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் போய் அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்க அது நல்லா இருக்குமா அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் விடும் பொழுது நீங்கள் ஒரு கட்சியில் நிர்வாகியாக இருக்கும்போது அதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? நிறைய எப்போதுமே
அதாவது இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்போ கேட்டது ரொம்ப நல்லது தான். நான் அவருக்கே சொல்கிறேன். அதாவது முதல்ல வந்து வள்ளுவனே சொல்லியிருக்கேன், வினைவினை தன்வினை மாற்றான் வினை துணைவினை தூக்கி செயல். புரியுமா? அர்த்தம் புரியுதா? நம்முடைய கெப்பாசிட்டி என்ன, எதிராளியுடைய கெப்பாசிட்டி என்ன, கரெக்டாக? நம்மளோட யார் யார் சேர்ந்துருக்கிறா, அவனோடு யார் யார் சேர்ந்துருக்கிறா, எந்த இடத்துல நம்ம யுத்தம் பண்ண போகிறோம், எதுக்காக யுத்தம் பண்ண போகிறோம், இதெல்லாம் தெரிஞ்சு யுத்தம் பண்ணுறதுனால தான் வெற்றி பெற முடியும் அப்படின்றது வள்ளுவன் கருத்து. இதே கருத்தை மேதகு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய புத்தகங்களை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எதிரி வந்து எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை எடுக்கணும்னு மாவோ சொல்லியிருப்பார். ஆனால் நான் ஒரு படி மேலே சொல்கிறேன், அவன் எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை விட வலிமையான ஆயுதத்தை நம்ம எடுக்கணும். மேதகு சொன்னதுங்க, நான் சொல்லலை. கரெக்டாக? அதை விட எப்போ யுத்தம் செய்கிறன்றதையும் நம்ம முடிவு செய்யணும். அவன் முடிவு செய்யக்கூடாது. எதிராளி எதிராளி வாடா வாடான்னு சண்டையை கூப்பிடுவேன், அவன்கிட்ட மிஷின் கன் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அதுக்காக நம்ம வெறும் கத்தியை வச்சுக்கிட்டு இல்லை சும்மா கம்பை வச்சுட்டு போக முடியுமா? அப்போ அவனை விட வலிமையான ஆயுதத்தை நம்ம எடுத்துக்கொண்டு நம்ம எப்போ யுத்தம் செய்யணும் நம்ம இருக்கணும். அதுதான் உண்மையான செயல் தந்திரம், ஸ்ட்ராட்டஜி, வார் ஆஃப் டாக்டிக்ஸ் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். படித்தவங்க கூட இவ்வளோ விவரமாக சொல்ல மாட்டேன், அவரும் படிக்க படிக்க படிக்காதவர் தான். ஆனால் இந்த யுத்தங்கள்லாம் அவருக்கு தெரியும். அது மாதிரி வந்து அந்த கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடக்கூடிய அன்பு அண்ணன் சீமான் அவர்கள் நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்றது அரசியலில் எவ்வளவுன்னு நீங்கள் பார்க்கணும். நான் வெறுப்பு விருப்பு இல்லாமல் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தனியாக நிற்கிறனால தான் உங்க இருக்கிற சில சில்லாண்டிலாம் ஓடி போயிட்டாங்க.
இப்போ நீங்கள் மட்டும் நாளைக்கு ஒரு டைலாக்கை மட்டும் சொல்லுங்கள், நான் ஒருவேளை எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல சொல்லுங்களேன். நீ கூட்டணி வைக்கிறீங்க வைக்கலைங்க சொல்ல சொல்லுங்க, ஒரு ரூபாயே போக மாட்டேன். நான் சொல்கிறது யதார்த்தம். நிச்சயம் அண்ணன் பார்த்தாருன்னா அவர் புரிவார். நேரடியாக நம்ம சொல்ல முடியாதுல்ல, இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம்ல. அப்போ அரசியலில் வந்து டாக்டிக்ஸ் ரொம்ப முக்கியம். நான் நல்லவன் தான் அப்படின்றக்கா நம்ம எல்லா வேலையும் நம்ம செய்ய முடியாது. நல்லவன் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு தேவையில்லை. வல்லவனானு சில நேரங்களில் இருக்கணும். வல்லவன் என்பது எது, இதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமா? காரியம் தானங்க முக்கியம், கரெக்டாக இல்லையா? அப்போ வருங்காலங்களில் அவர் கூட்டணி வைத்து செயல்படுவதுதான் வெற்றியை நோக்கி நகர்வார். தனியாக நின்று இதுவரைக்கும் இந்திய அரசியலில், குறிப்பாக தமிழக அரசியலில் யாரும் வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. நான் சொல்கிறத வெள்ளை பேப்பரில் வச்சு எழுதிக்கிறேங்க, வரலாறு பூரா எடுத்து பாருங்கள். இந்தியாவிலே இல்லைங்க, சுதந்திர இந்தியாவில் ஒரே ஒரு தேர்தலில் தனிப்பட்ட முறையில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. அதுக்கடுத்து எல்லா தேர்தல்களிலும் எல்லா கட்சிகளும் கூட்டணி வச்சும் ஜெயிப்பாங்க. அவ கூட்டணி இல்லாமல் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிக்க முடியாது. தனியாக நான் வருவேன்டா அப்படின்னா எப்படி வர முடியும்? வருவாரா? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நான் அவரை நேரடியாக கேட்குறேன், வர முடியுமா? பேசலாமுங்க பிரதர், நான் சொல்கிறது ரெக்கார்டு பிரதர், எப்படி உங்கள் சேனல் கிடக்கும்ல. இவர் எந்த காலத்துலேயுமே தனியாக நின்றுலாம் வரவே முடியாது. யார் வந்திருக்கா சொல்லுங்களேன், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நேரம் விவாதத்துக்கு வர்றேன், சொல்லுங்க பிரதர். ஜெயலலிதா சொல்லுவீங்க உடனே, ஜெயலலிதா மேலே அப்படிலாம் நிற்கலை.
வாய்ப்புகள்
ஜெயலலிதா மேலே என்ன பண்ணுச்சுன்னா மற்ற நிறைய பேரை சேர்த்துக்கிட்டு அவங்க அவங்களுடைய ரெட்டலை சின்னதை நிப்பாட்டுச்சு. அப்படி ஜனநாயகத்தில் முடியவே முடியாது. இன்னமும் கூட நம்ம வெறுப்பு விருப்பு இல்லாமல் பேசணும்னா, எங்களை விட வந்து விடுதலை புலி சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை வரும்னா புலி போட்டுக்கிறோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பற்றி நாங்கள் ஊ ஆராய்ந்து படித்தவர்கள். மேதகு மட்டும் ஏதாவது ஒரு பெரிய சக்தி, வல்லரசு சக்தி துணையாக இருந்திருந்தால் அவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருப்பார். கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகியிருந்தாருன்னா முதல்வராகி கூட ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிருக்கலாம். இன்னைக்கு அவர் சுவடை இல்லாமல் அழிச்சிட்டாங்களே. அவர் உண்மையானவர் தாங்க, நேர்மையானவர் தாங்க, யாரையும் வந்து தலை வழங்கினாங்க. எங்கள் தலைவரே வந்து தொண்ணூறு ஒரு கவிதை சொல்லுவாருங்க, அதை பழந்தமிழர் வீரமீனும் பட்டு போகவில்லை, தமிழ் பரம்பரைக்கு சரணாகதி பழக்கம் என்றும் இல்லை, பாருக்குதை உணர்த்துகிறான் தம்பி வேலுப்பிள்ளை, அவன் பக்கம் செல்ல தகுதி நம்மில் யாருக்குமே இல்லைன்னு சொன்னார். எப்போ? தொண்ணூறுகளில். ஆனால் பிரச்சனை இப்போ வந்துச்சு. அப்பே சொல்லிக்காரல, இவர் யார்கிட்டையும் சரண்டர் ஆக மாட்டார், யாருக்கும் தலை வணங்க மாட்டார், அவர் தாண்டா மேதகு அப்படின்னு அந்த காலத்திலே பாடியிருக்கிறார்ல. அது வரலாற்றில் பார்த்தோம்ல. உலக அரசியலில் யாருமே இது மாதிரி இருந்தது இல்லைங்க, யாருமே இல்லை வரலாற்றில். அவர் மட்டும் யாரோட காம்ப்ரமைஸ் ஆயிருந்தாருன்னா, ஏன் முக்கியமாக அமெரிக்கா வந்து காம்ப்ரமைஸ் வர்றாங்க, அவங்க சேர்ந்துருந்தா அவனே வாங்கி கொடுத்துருப்பான், இல்லை நீ தாண்டா அடுத்த அதிபர்னு. அவர் வந்து கொண்ட கொள்கையில தெளிவாக இருக்கிறாரு, எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. வல்லரசு நான்னா ரெண்டு பேரும் பிராடுதான்ட்டாரு. எந்த திருட்டு பையில போய் ஏன் போ நம்ம சுயமாக நின்று போராடும்னார். கடைசி என்னாச்சு?
ஒரு பெரிய சமூகமே அழிஞ்சு போச்சு. தலைவன் அழிஞ்சு போயிட்டான், அது வரலாறு. ஆனால் மக்கள் பூரா அழிஞ்சு போயிட்டான்ல. அன்றாடமாக இருக்கிற மக்களுக்கு என்ன தெரியும்? எல்லாம் செத்து சுண்ணாம்பாய் போயிட்டான்ல. இன்றைக்கி என்னை வெளிநாட்டில் அங்கங்கே போய் திருறான்ல. இதுக்கு தான் சொல்கிறேன், இவ்வளவு விவரமாக சொல்கிறேன். நான் வந்து இன்னும் படித்தால் ஸ்ட்ராட்டஜின்னா என்ன, டாக்டிக்ஸ்னா என்ன, ஜன்சூ அப்படின்னு ஒரு பெரிய அறிஞன், அவன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜியை பற்றி விளக்கம் கொடுத்தவன். அவனே சொல்கிறேன், தனியாக நின்று நீ எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு ஆம்பளை மட்டும் இந்த பிள்ளையை பெக்க முடியுமா? ஆம்பளை பொம்பளை தான் பிள்ளை பெக்க முடியும். அவன் ஆரம்பிப்பாங்க, நான் சொல்லுங்க இதெல்லாம் அவர் சொன்ன கருத்து எல்லாமே இணைந்து சேர்ந்து தான் ஒரு அடுத்த பரிணாமத்தை உருவாக்க முடியும். அது அரசியலுக்கும் பொருந்தும். அப்போ அரசியலில் நீங்கள் வருங்காலங்களில் யாராவது கூட்டணி வைக்க வேண்டும். வைத்தால் நீங்கள் ஒரு அரும்பெரும் தலைவராக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் இந்த உணர்கிற சில சில்லாண்டி பயலுக, திருட்டு பயலுக, பிராடு பயலுக, பித்ராட்டம் பயலுக அங்கங்கே காசுகளை வாங்கிக்கிட்டு அவங்க எஸ்ஆகி போவாங்க அப்படின்ட்டு என்னுடைய கருத்து.
அவர் மேடையில் இப்போ குறிப்பிட்டு சொல்லப்போனால் இப்போ சமீபமாக வெளியிட்ட ஒரு அறிக்கைனா ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிறார். ரஜினிகாந்த் சந்திச்சு வரும்பொழுது வந்து சங்கிங்கிற வார்த்தையை உபயோகிக்கும் பொழுது சங்கினா என்ன, நண்பன் தானே அப்படிங்கிற விஷயத்தை முன்வைக்கிறார். தமிழக அரசியலில் அது ஒரு மாறுபட்ட கருத்தாக தானே இருக்கு.
அதாவது முதல்ல வந்து சங்கி அப்படின்ற வார்த்தையே புத்தன் காலத்தில் உருவாக்கப்பட்ட வார்த்தை தான். புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி. சங்கம் என்றால் என்ன? சேர்ந்திருப்பது, கூட்டாளியாக இருப்பது. சங்கம், சங்கம்னா அமைப்பு தாங்க. அந்த அமைப்பில் இருக்கிற அந்த அமைப்பில் சேர்ந்து இருக்கிறவங்கள அந்த காலத்தில் சங் பரிவார் தான் சொல்லுவாங்க. அப்போ சங்கி என்பது ஒரு வகையில் அர்த்தம் வந்து நட்பு, தோழமை, உடன்பிறப்பு, இப்போ நீ எதை மாதிரி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் தொடர்ந்து சங்கி என்றால் இந்த சொங்கி பயலுகதே அப்படின்னு சொல்லாடலாம் அமைஞ்சு போச்சு. யாரை சொல்கிறேன் புரியுதா புரியலையா? சங்கினா மோடி ஒரு சங்கி, அண்ணாமலை ஒரு சங்கி, கரெக்டாக இப்போ நம்ம சொல்லி வச்சிட்டோம் இல்லைங்க. மோகன் பகவத் ஒரு சங்கி, கிட்லர் கிட்லர் ஒரு சங்கி தான், கரெக்டாக. அதே மாதிரி சவார்கர் ஒரு சங்கி, கோல்வாட்கர் ஒரு சங்கி, ஹெட்கவர் ஒரு சங்கி, தமிழிசை அக்கா ஒரு சங்கி அப்படின்னு நம்ம சொல்லி வச்சுட்டோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த சொல்லாடலை வந்து இவர் கோபத்தில் அதை எங்கேருந்து சொல்கிறாருன்னு பார்ப்போம். அவர் எங்கே சொல்கிறாருன்னா போய் ரஜினிகாந்தை பார்த்துட்டு வந்து நீ சங்கின்னு சொல்லுவியா என்னைய அப்படின்னா அந்த கோபத்தில் போய் ரஜினிகாந்த் வேறு யாரும் பார்க்கலையா? எங்கள் தலைவர் கூட ரெண்டு முறை பார்த்தாரு, நான் நாலு முறை பார்த்துருக்குறேன். ஏன் நம்ம இவர் தளபதி ஸ்டாலின் பார்க்கலையா? யாருங்க பார்க்கல அவரை? அப்புறம் இவர் மட்டும் பார்க்கும்போது இவர் சங்கின்னு சொல்லி கோவம் வருமா வராதா? அந்த கோபத்தில் அவர் சொல்கிறார்.
அதே நேரத்தில் திராவிடர்கள், அதாவது திராவிடம் திராவிடர் அப்படின்னு சொன்னா திருடன் அப்படி பொருள் அப்படிங்கிற விஷயத்தையும் முன்வைக்கிறார். இது என்ன நீ சார்
இது வரைக்கும் அவரை பற்றி நல்லா கேட்டீங்க, நானும் நல்லா சொன்னேன். இந்த இடத்துல அண்ணன்ட்ட நான் முரண்படுறேன். அவர் தப்பான கருத்து. திராவிடம் என்றால் என்னன்னு தெரியுமா? முதல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு பக்கத்தோடு சொல்லட்டுமா? என் மொபைல் எடுங்க, நான் பக்கத்தை காட்டுறேன். அவருடைய புத்தகத்திலேயே தெளிவாக இருக்குது.
இந்தியாவை ஆண்டவர்கள் யார்? இந்தியாவை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏனென்றால் இந்தியாவில் பல இனங்களின் தொகுப்பு தான் இந்தியா. ஆனால் அப்படியே யாராவது விரும்பினால் நான் தானே சொந்தம் கொண்டாடுவேன்னு நினச்சா அது யாரால் முடியும்னா தமிழர்களால் மட்டும்தான் முடியும். தமிழர்கள் தான் இந்தியாவை ஆண்டவர்கள். அனைத்து பகுதியையும் இவர்கள்தான் பூர்வ குடிகள். தமிழர்களுக்கு அந்த காலத்தில் பேர் நாகர்கள். அந்த நாகர்கள் யார் என்றால் திராவிடர்கள். அப்போ அவர் சொல்றார், நாகர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள். நான் சொல்லலைங்க, அவர் சொல்றாரு. நம்ம திமுகவை எதிர்க்கணும், இல்லை திராவிட கட்சிகளை எதிர்க்கணுன்றக்காக திமுகவை எதிர்க்கணுன்ற அந்த எண்ணத்தில் அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். அது அவர் சொந்த கருத்து. அயோத்திதாச பண்டிதரை விட இந்த உலகத்தில் அறிஞர் இருக்காருன்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அம்பேத்கர்கள்லாம் சீனியருங்க, அயோத்திதாச பண்டிதர் அவர் தெளிவாக சொல்றாரு, திராவிடம், திராவிடர்கள், திராவிட நாடு. இன்னைக்கு திமுகன்னு சொல்றோம்ல, அவங்க என்ன சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகம்ன்றாங்கள. அந்த திராவிடம்ன்ற சொல்லாடலை இந்த பூமிக்கு முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் என்றால் அயோத்திதாச பண்டிதர். அந்த காலத்தில் சும்மா பக்தி மார்க்கத்தில் சில இடங்கள் அங்கங்கே பேசி தெரிஞ்சாங்க. முதல்ல பேசினது யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாசபைன்னு வச்சாரு அம்பேத்கருக்கு. அப்பதான் பிறந்த காலத்திலேயே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளே வச்சாரு. அப்போ யோசித்து பாருங்க. அப்போ இவர் அம்பேத்கர் வந்து என்ன தமிழரா? அவர் என்ன ஒரு நார்த் இந்தியாக்காரர் தானே? ஆனால் அவர் என்ன சொல்றாரு, தமிழர்களுக்கு தான் உரிமை இருக்குன்றார்ல. அப்போ உண்மையான கருத்து தானே. அப்போ அண்ணே வந்து அந்த கருத்து பேசுறது தப்பு. அதை நான் நேரடியாக நான் சொல்லியிருக்கிறேன்ல, ஆனால் நான் முரண்படுறேன்ல அவர்கிட்ட இருந்து. அது சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. நீ தா தைரியம் இருந்தால் தைரியம் அது சொல்லுவார். அவர் சொன்னால் இப்போ சொன்னால் அவர் தைரியமாக சொல்லுவார். மற்ற கட்சிகளை சொல்லுங்க, ஆனால் திராவிடம் என்பதை நீங்கள் சொல்லுகின்ற அந்த சொல்லாடல் தவறான சொல்லாடல்.
கடந்த காலங்களெல்லாம் பார்க்க முடியும், தேர்தலில் முன்ன பின்ன வெற்றி பெற்று வந்தார். இப்போ எட்டு சதவீதம் பெற்று மாநில கட்சியா உருவெடுத்துள்ளார். இப்போ இது காலப்போக்கில், அதாவது இப்போ கடந்த காலங்களில் தேர்தலுக்கு பிறகு சொல்லப்போனால் நிறைய கட்சிகளை விமர்சித்து பேசக்கூடிய ஒரு நபராக மாறி இருக்காரு. எல்லா மேடைகளும் விமர்சித்து பேசுறாரு, எல்லா விஷயமும் பண்றாரு. ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
ஏங்க அவர் பேசுறது உங்களுக்கு விமர்சனமே தெரியுதா? அவர் உண்மை தானங்க பேசியிருக்காரு. நாட்டில் இருக்கிற அநீதி எதிர்த்து போராடுகிறார், அநீதி எதிர்த்து பே பேசுகிறார். பேசக்கூடாதா? உங்களை கேட்குறேன். நீங்கள் கேட்குற கேள்வியே தப்பாக இருக்கே.
ம்
வாய் திறக்கக்கூடாதுன்ற அவர் சொல்லணுமாப்பா? ஃபோன் பண்ணி சொல்ல அவர்கிட்ட. ஆ, அவர் நல்லா தாங்க பேசுகிறாரு, மக்களுக்காக போராடுறாருங்க, மக்களுக்காக கேட்கிறாருங்க.
இல்லை, உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு அதை பொறுத்தவரை?
அது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ம் ம் இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக அவருக்கும் நிறையா இதுவரை வந்து சீமான் அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து எந்த இடத்துலையுமே எதிர்த்து பேசுனதில்லை, எந்த ஒரு விஷயத்திலுமே விமர்சித்ததும் கிடையாது.
நல்லா இன்னும் கேட்கட்டுங்க, கேட்குறேன்னு நாங்கள் வரவேற்கிறோம்.
ஸோ நீங்க ஒரு அந்த அந்த அண்ணன் தம்பி அவர்களை எந்த அளவுக்கு இருக்கிறீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு சார்?
நானும் நான் எனக்கு ஒரு அண்ணன் தான்.
ம்
அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட பேசினார்.
ம்
அதனால் நாங்கள் வந்து அது எங்கள் ஏரியாக்காரு. ஆனால் வந்து எங்களுக்குள்ள நட்பு எப்பயுமே இருக்கும். எங்கள்கிட்ட மட்டும் இல்லைங்க, எழுச்சி தமிழரிடமே அவர் ரொம்ப ஒரு அண்ணன் தம்பியாக தான் இருப்பார்.
ம் உங்களுடைய அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் நிறைய சந்திச்சு பேசுறீங்க, நண்பர்கள் போல இருந்திருக்கீங்க இதுவரை.
ம்
ஸோ அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார், எப்படி இது ஆரம்பித்தது இந்த பயணம் உங்களுக்குடையது? ஏன்னா இருவேறு கட்சிகளாக இருந்தாலும் ரெண்டு பேருமே எடுத்துக்கொள்கிற சித்தாந்தங்கள் ஒன்றா, ஐ மீன் அந்த பெரியாரா இருக்கட்டும், அம்பே அம்பேத்கர் வெளியில் நடந்துகிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி எப்படி சார் உங்களுடைய இது?
இல்லை இல்லை அதாவது அவர்கிட்ட வந்து அந்த வேகம் இருக்குது, வேகத்தோடு சேர்ந்து விவேகமும் இருக்குது. சும்மாலாம் இல்லைங்க. ஒரு ஒரு கட்சியை ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு அங்கீகாரம் அடைந்திருக்கிறார். மாநில அங்கீகாரம்ன்றது ஒரு சாதாரண விஷயமா? அதுவும் வந்து யாரோடையும் கூட்டணி இல்லாமல், அதெல்லாம் வரலாற்று ரொம்ப சிறப்பு தான். இன்றைக்கி நிறைய பேர் கட்சி விட்டு போகிறாங்க வர்றாங்கன்னா யாரும் போகிறத பற்றி அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அங்கே ஐக்கான், புரியுதா? அதனால் அவர் சிறப்பாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை நாங்கள் நிறையா முறை சந்திச்சு பேசியிருக்கிறோம். அதோட வந்து ஒரு சிறப்பு வந்து ஒரு முறை வந்து நான் அவரை சந்திக்கணும் அப்படின்றக்கா நாங்கள் ஒரு இதில் பேசுகிறோம். அவர் சார் நீ ஏன்ப்பா வர்ற, நானே வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து என்னை நேரடியாக அவரே சந்தித்தார், பேசினார். அரசியல் நாங்கள் பேசினோம். எழுச்சி தமிழரை உடம்பெல்லாம் நல்லா பாதுகாக்க சொல்லுங்கள், ரொம்ப அவர் இதாக இருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசுவார். இப்போ நான் பேட்டியை கொடுத்தேன்னா எனக்கு முதல்ல ஃபோன் பண்ணுவார், தம்பி என்னடா என்னை வயிறு அப்படின்னு கேட்பார். சில நேரங்களில் நம்ம பேசியிருப்போம், கருத்தியல் ரீதியாக தான் பேசியிருப்போம். இல்லைண்ணே இதான் அப்படின்னு நான் விளக்கம் கொடுப்பேன். இல்லை சிலது வந்து நல்லா பேசியிருக்கிறீங்க, சிறப்பாக பேசியிருக்கிறீங்க, கரெக்டாக தலைவருடைய கருத்தை உள்வாங்கி பேசியிருக்கீங்க அப்படின்பாரு. அந்த வகையில் நமக்கும் அவருக்கும் இப்போ வரைக்கும் அந்த நட்பு தொடர்கிறது, நிச்சயமாக தொடரும்.
சீமான் எடுத்துக்கொள்கிற எந்த ஒரு அரசியல் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா அவர் வந்து அவர் பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளமே இருக்கு. இப்ப வர அவர் தொடங்கிய காலம் முதல் இப்ப வர ஒரு மிகப்பெரும் எழுச்சியை தான் அவர் கண்டுகிட்டு இருக்காரு. ஸோ கொண்டு போற இந்த அரசியல் எப்படிப்பட்ட அரசியலா இருக்கும் சார்?
அதான் எல்லாருக்கும் ஓப்பனாக தாங்க அவர் சொல்கிறாரு. அவர் அரசியல் வந்து மறைச்சு கரைச்சி ஒன்றும் மறைமுக அரசியல்லாம் இல்லை, இல்லை ஓப்பனான அரசியல் தான், நேரடியான அரசியல் தானே. அரசியல் வந்து சிறப்பு தான். நம்ம வந்து ஈழத்தெல்லாம் நிறையா பேர் மறந்து போய் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கி தமிழக அரசியலில். இன்னும் சொல்லப்போனால் அன்னை வந்து எங்களுடைய பாசறையில் தான் எங்கள் எழுச்சி தமிழில் இருந்தேன் அந்த தமிழ் தேசியம் என்ற கருத்தை வந்து அவர் களமாடுகிறார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து இளஞ்சிறுத்தை எழுச்சி பாயின் சார்பாக கொரோனா டயத்தில் நாங்கள் வந்து எங்கள் தலைவருடைய பிறந்தநாளை கொண்டாடுறோம், அறுபதாவது மணி விழாவை. அப்போ அது ஜூமில் தான் நடத்துகிறோம். ஜூமில் நடத்தும் பொழுது குறிப்பாக எங்கள் அணி நடத்துது. அப்போ தமிழ் தேசியமும் எழுச்சி தமிழ்ன்ற தலைப்பில் பேச வர்றீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். ஓகேப்பா, நான் பேசாமல் யார் பேசுகிறது அப்படின்னு உடனே கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டுட்டு அந்த அவையிலே அவர் பேசுகிறார், பதிவு செய்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் தேசியத்தை நான் மேதகு அவரிடமிருந்தும் எழுச்சி தமிழிலிருந்து கற்றுக்கொண்டேன். அந்த ரெக்கார்டு இப்போ இருக்குது. அப்புறம் நல்லா சொல்லி எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை உருவாக்க பார்க்குறாங்க, எவனா உருவாக்கினா அவங்க மண்டை தான் உடைய அப்படின்ற மாதிரி ஒரு நகைச்சுவையாக ஒரு கருத்தை கூட சொல்லியிருப்பார். அதனால் எங்களுடைய கருத்து வந்து எங்கள் தலைவர் அப்படி தான். எங்கள் தலைவர் எங்கே விட்டு கொடுத்து பேசியிருக்க மாட்டார். அறிவுரை சொல்லுவார், ஒரு அண்ணன் தம்பிக்கு சொல்கிற மாதிரி சொல்லுவாரே தவிர வேறு எதுவும் எங்கே விட்டு கொடுத்துலாம் அவர் பேசியிருக்க மாட்டார்.
உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.